நண்பர்களே வணக்கம். Lok Niranjan Aqua World underwater aquarium Mysore. நீங்கள் மீன் சாப்பிட்டிருப்பீர்கள், மீன் சாப்பிடாதவர்கள் மீனை பார்த்திருப்பீர்கள், மீன் நீந்துவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் கடலுக்குள் சென்று கடலுக்குள் இருந்து மேலே நீந்துகின்ற மீன்களை பார்த்திருக்கிறீர்களா? அது ஒரு சிலருக்கே முடியும். நம்மை எல்லோரையும் அண்டர் வாட்டர் வேர்ல்டுக்கு கொண்டு சென்று அடியிலிருந்து மீனை காண வைக்கிறது இந்த aquarium. நீருக்கு அடியில் ஒரு உயிரியல் பூங்கா. Mysore இல் உள்ள இந்த Aqua World under water zoo இந்தியாவின் நீருக்கடியில் உள்ள நீண்ட சுரங்கப்பாதை என்ற கின்னஸ் ரெக்கார்டை பெற்றுள்ளது. இது செயற்கையாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்தியாவில் மிக பெரிய மீன் சேகரிப்பு தொட்டியாக விளங்குகிறது. இதில் நூற்றி பதினெட்டு வகை இன மீன்கள் விளையாடுகின்றன. இது ஒரு மெரைன் aquarium, அதாவது கடல் வாழ் உயிரினங்களை அதனுடைய இயற்கை சூழ்நிலையில் நீருக்கடியில் நமக்கு நெருக்கமாக காண்பிக்கின்ற ஒரு உயிரியல் பூங்கா. இதில் கடல் ஆமைகள், அயல்நாட்டு மீன்கள் மற்றும் சுறாக்கள், ரேஸ் போன்ற இனங்கள் உள்ள மீன்கள் நிறைய இருக்கின்றன. குட்டி மீன்கள் முதல் ஜெல்லி ஃபிஷ் வரை, டர்டைல்ஸ் வரை பல வகையான உயிரினங்களை நாம் தொட்டு பார்த்து உணர்ந்து ரசிக்கலாம். உயிரினங்களை ஆராய்ச்சி செய்பவர்கள் முதல் சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, மேலும் எல்லா வயதினரையும் கவரக்கூடிய அற்புதமான உயிரியல் பூங்கா இது. இந்த அண்டர் வாட்டர் டனல் ஒரு இன்ஜினியரிங் மார்வல் என்றே கூறலாம். இந்த aquarium Mysore ஜூவுக்கும் பேலஸுக்கும் அருகிலேயே உள்ளது. இதன் டிக்கெட்டு விலை பெரியவர்களுக்கு முந்நூறு ரூபாயும் சிறியவர்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயும் ஆகும். டிக்கெட்டின் விலை சிறிது அதிகம்தான் என்றாலும் ஒரு தடவை சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்புடையது. நண்பர்களே, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாம் இப்பொழுது அண்டர் வாட்டர் டனலுக்குள் செல்லப் போகிறோம். எங்கு பார்த்தாலும் மீன்கள், நம்மை சுற்றி மீன்கள், கலர் கலரான மீன்கள். Mysore உக்கு பயணம் செய்பவர்கள் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் குழந்தைகளோடு செலவழிப்பதற்கு ஏற்ற இடம் இது.
எஜுகேஷனையும் என்டர்டெயின்மெண்ட்டையும் ஒரே சமயத்தில் வழங்குகின்ற இந்த உயிரியல் பூங்கா பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மற்றும் உயிரியல் ஆய்வாளர்களுக்கும் ஒரு சேர கல்வியை புகட்டுகின்ற ஒரு சிறந்த இடமாகும்.
இரும்பு மற்றும் டஃப்லான் கொண்டு இந்த சுரங்கப்பாதையை அமைத்திருக்கிறார்கள். ஆங்காங்கு செயற்கை நீரூற்றுக்களை அமைத்திருக்கிறார்கள். கலர் லைட்டுகள் எரிவதனால் கலர் கலராக மீன்கள் தெரிகின்றன. குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒரு நாள் டூர் செல்ல ஏற்ற இடமாகும். கூட்ட நெரிசல் இல்லாத நாளில் சென்றால் அமைதியாக பார்த்து வரலாம்.
கண்ணாடி கூட்டுக்குள் இருக்கின்ற குட்டி குட்டி மீன்கள், ஜெல்லி ஃபிஷ்ஷுகள் கலர் கலராக அவை நீந்துவதை கண்டு களியுங்கள்.
இதோ நாம் இப்பொழுது டனலுக்குள் வந்து விட்டோம். நம்மை சுற்றிலும் மீன்கள். நாம் கடலுக்கு அடியில் இருக்கிறோம். கடலை நம்மை சுற்றி மீன்கள் நீந்தி போவதை பாருங்கள். தலைக்கு மேலே பக்கத்திலே மீன்கள், ஆயிரக்கணக்கான மீன்கள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய லைக்கும் ஷேரும் எனக்கு விலை மதிப்பற்றது. கட்டாயம் லைக் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.